Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் கணேஷ் காந்தி. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா three thirty eight P M. Date வந்து டென்த்து ஜூனு. பார்க்க போகிறது வந்து eleventh June twenty four Tuesday finance NIFTY யோட expiry. So NIFTY யை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் ரொம்ப சூப்பராகவும் இருந்தது ஃபர்ஸ்ட் ஆஃபில். அதுவும் ஒன்றரை மணி வரையும் நல்லா இந்த ஸ்பாட்டில் வச்சுக்கிட்டு மேலே ஏற வேண்டிய சஸ்டைனில் இருந்தாங்க. கரெக்டாக ஒரு ரெண்டு மணிக்கு நியூஸ்லாம் பேச ஆரம்பித்தாங்க. இந்த பார்லிமெண்ட்டில் வந்து ஒரு எம்பி வந்து தப்பாக சொன்னார். ஆக்சுவலாக நெகட்டிவாக வார்த்தை தவறாக பேசுனதுனால பிஜேபிக்கு த ஆபத்து அப்படிங்கிற மாதிரி மீடியா பரப்ப ஆரம்பிச்சிச்சு. ஸோ அந்த ஒரு நியூஸும், அதுக்கப்புறம் இந்த மாதிரி அப்பப்போ கொலாப்ஸ் ஆகும், காங்கிரஸ் வந்து உடனே வெளிநடப்பு செய்கிறோம் அப்படின்ற மாதிரிலாம் பேச ஆரம்பித்தோன்னு. ஏன்னா வெளிநடப்பு அப்படிங்கிற வார்த்தை வந்ததுன்னா கிட்டத்தட்ட பாதி கூட்டம் குறைஞ்சிரும்ல இதுல பார்லிமெண்ட்ல. ஸோ இந்த சுச்சுவேஷன் வந்து என்ன ஆச்சுன்னா மார்க்கெட்டில் பேனிக்கை ஒரு கிரியேட் ஆகும். ஸோ அந்த பேனிக்கை பற்றி நம்ம இதுக்கு முன்னாடியே பேசணும். ஆனால் இவ்வளோ சீக்கிரம் நடக்கும் அப்படின்ட்டு நான் எதிர்பார்க்கல. ஸோ இன்னைக்கு எடுத்த உடனே இந்த பேனிக்கோட மார்க்கெட் மூவ் ஆச்சு. மக்கள் எல்லாருமே அந்த ஒரு பதட்டத்தை செஞ்சாங்க. ஸோ மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஏற்ற இறக்கங்கள் அதிகமாகவே காமிச்சது. ஸோ இனிமேல் நம்ம பார்லிமெண்ட் மீட்டிங் எப்பப்போ நடக்குது அப்படிங்கிறதையும் நம்மளுடைய ஃபாலோ அப்பில் நோட்டிஃபிகேஷனில் வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை நமக்கு இனிமேல் இருக்குது அப்படின்னு எடுத்துப்போமா? ஃபைன். ஸோ இப்போ NIFTY என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, NIFTY இப்போவும் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஆனால் கடைசியில் விழுந்துட்டாங்க. ஓகே, அதாவது மறுபடியும் அவங்க அதே ரேஞ்ச் பவுண்டில் மெயின்டைன் பண்ணி நம்ம கிராஸ் லைனில் பிரேக் அவுட் மாதிரி கொடுத்து ஒரு ட்ராப்பாக தான் நான் இதை எடுத்துக்கிறேன். ஓகே, நமக்கு ட்ராப் வந்து இவ்வளோ தூரம் இருக்குது. ஆக்சுவலாக இந்த ஸ்பாட் வரையும் இருக்குது, டுவெண்ட்டி த்ரீ டூ டுவெண்ட்டி வரையும் ட்ராப் லைன் இருக்குது. ஸோ அதுக்கு கீழே வந்தாலும் நான் வெயிட் பண்ணுவேன். எதுக்குன்னா புட் ஆப்ஷன் எடுக்கிறதுக்கு. ஒன் டே சார்ட் எடுத்துக்கோங்க. இந்த ஸ்பாட் இருக்கு பாருங்க, இது வரையும் மார்க்கெட் கீழே வர முயற்சி பண்ணலாம். டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் வரையும் வர கீழே வர முயற்சி பண்ணலாம். அது வரையும் நான் ட்ராப்பாக தான் எடுத்துப்பேன். ஓகே, சடனாக ஹிட் ஆகிட்டு உடனே மேலே ஏறிடும். ஏன்னா நம்ம இப்போ இருக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்த பிரேக் அவுட் ஆனது, புரியுதுங்களா? ஸோ அதனால் நான் இந்த இடத்துல மேலே தான் போகணுங்கிறது தான் என்னுடைய எதிர்பார்ப்பு. சப்போஸ் இந்த மாதிரி ட்ராப் அடிச்சுட்டு கீழே வர சூழ்நிலை ஏற்பட்டது அப்படின்னா நான் இதை பிரேக் அவுட் பண்ண பிறகு, அதாவது டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் தேர்ட்டி ஒன்னை பிரேக் அவுட் ஆன பிறகு நான் மறுபடியும் கீழே வரத்துக்கு ட்ரை பண்ணுன்ற மாதிரி எடுத்துப்பேன். ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலைப்படி எனக்கு எங்கேயுமே இல்லை அந்த மாதிரி சிம்டம்ஸ். டவுன் சைடு போகும் அப்படிங்கிற சிம்டம்ஸ் எங்கேயும் இல்லை. நம்ம அடி வாங்குற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்ஸில் தான். மார்க்கெட் லைட்டாக விழுந்தாலும் ப்ரீமியம் அதிகமாக கீழே விழுது.
புரியுதுங்களா? அந்த ஒரு சூழ்நிலை மட்டும்தான் இப்போதைக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, NIFTY யும் பேங்க் NIFTY யும் மாற்றம் வந்துருச்சு. முன்ன வந்து பார்த்தீங்கன்னா NIFTY விழுந்தது அப்படின்னா பேங்க் NIFTY அதுக்கு ஈக்குவலாக தான் விழும். இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா NIFTY விழுந்ததுன்னா பேங்க் NIFTY அதிகமாக விழுது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ பேங்க் NIFTY தன்னுடைய ஸ்டேட்டஸை வந்து NIFTY யில இருந்து கொஞ்சம் தனித்து வருது அப்படிங்கிறதுனால இனி வரப்போகிற நாட்களில் நம்ம பேங்க் NIFTY யை தனியாக மெத்தட் ஃபாலோ பண்ண வேண்டியது வரும். ஆஸ் யூஷுவல் வாலட்டைல் மட்டும் கொஞ்சம் குறையும், ஆனால் ஸ்டாப் லாஸை கம்மியாக எடுக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் பேங்க் NIFTY யில் நமக்கு அதிகமாக கிடைக்கும் வர நாட்கள். பேங்க் NIFTYனா இன்க்ளூட் Finance NIFTY யும் எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஸோ NIFTY யை நாளைக்கு என்ன பண்ண போகிறோம், நாளைக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூஎஸ் மார்க்கெட் என்ன பண்ண போகுது, சைனீஸ் மார்க்கெட் இன்னைக்கு லீவுங்கிறதுனால நாளைக்கு அவங்க மோஸ்ட்லி டவுன் ட்ரெண்ட் தான் கொடுப்பாங்க. ஸோ அந்த டவுனை ஃபாலோ பண்ணணும்னா நமக்கு market twenty three one hundred வரையும் ஹிட் ஆகிட்டு, ஓகே, இந்த ஸ்பாட் ஹிட் ஆகிட்டு அதுக்கப்புறமா மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இந்த இடம் வந்துட்டு அதுக்கப்புறமா இவங்க ரேஞ்ச் பவுண்ட் மெயின்டைன் பண்ணுறாங்களா இந்த கிராஸில், இல்லை மேலே பிரேக் அவுட் பண்ண போகிறாங்களா அப்படிங்கிறது தான் நாளைக்கு நம்மளால் லைவ்ல பார்க்க போகிறது. ஓகே, என்னுடைய guess twenty three hundred hit ஆகிடும். அதுக்கப்புறம் மேலே ஏற போதா, இல்லை இங்கேயே சஸ்டெயின் பண்ண போதா, இல்லை இங்கேயே சஸ்டெயின் பண்ணிட்டு திருப்பி கீழே இறக்க போதா அப்படிங்கிறது தான் நமக்கு கேஸ். ஸோ நாளைக்கு டவுன் ட்ரெண்டு என்னுடைய எக்ஸ்பெக்டேஷன். அதே மாதிரி பேங்க் NIFTY யும் அப்படி தான். பேங்க் NIFTY யில் நான் சொன்ன மாதிரி இன்னும் அந்த டேட்டா, அந்த பப்ளிக் செக்டர் பேங்க்ஸ் வந்து அவங்களுடைய ரேஞ்ச் அவுட்டை இன்னும் கம்ப்ளீட் பண்ணலை. ஸோ அதனால் இவங்க வாலட்டைல மெயின்டைன் பண்ணி ஆல்மோஸ்ட் இந்த forty nine three forty nine வரையும் வந்துட்டு ஒரு கரெக்ஷன் இங்கே மெயின்டைன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் மறுபடியும் ஃபிஃப்டி தௌசண்ட் நோக்கி ட்ராவல் பண்ணுவாங்க. அப்படியே அந்த ஃபிஃப்டி தௌசண்ட் நோக்கி ட்ராவல் பண்ண சொல்ல இந்த பப்ளிக் செக்டர் பேங்க்ஸ் எல்லாமே தேவையான டார்கெட்டை ஹிட் பண்ணுறதுக்கான முயற்சிகள் எடுக்கும் அப்படின்ட்டு எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ நாளைக்கு நம்ம Finance NIFTY ஃபர்ஸ்ட் ஹாஃபில் புட் ஆப்ஷனையும் செகண்ட் ஹாஃபில் கால் ஆப்ஷனையும் எடுக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய பிளான். ஓகே, ஜீரோ ஹீரோவுக்கு NIFTY அதே மாதிரி தான் இங்கே ஹிட் ஆகிட்டு, அதாவது twenty three one hundred hit ஆகிட்ட பிறகு நம்ம கால் ஆப்ஷன்ஸ் எடுக்கலாமா வேணாமாங்கிறத லைவ் மார்க்கெட்டில் டிசைட் பண்ணலாம். அப்போ மூவ்மெண்ட்ஸ் என்ன மாதிரி இருக்குன்றதை பொறுத்துட்டு. ஓகேவா? ஜீரோ ஹீரோங்கிறதுனால நம்ம ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ஸ்டாப் லாஸ் ஜீரோ வைக்கிறதுனால நம்ம பேனிக் ஆகாமல் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாங்கிறதுனால நான் Finance NIFTY மட்டும் இப்போதைக்கு லெவல் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இங்கே எங்கே ஓப்பன் பண்ணாலும் நீங்கள் NIFTY யை புட் ஆப்ஷன்ஸ் எடுத்துக்கோங்க. இங்கே ஹிட் பண்ணிட்டு தான் மேலே போகும். மேலே எடுத்த உடனே மேலே போகணும் அப்படின்னா யூஎஸ் மார்க்கெட்லாம் பெரிய கேப் அப் ஓப்பனிங்கில் முடிக்கணும். அதே மாதிரி ஏஷியன் மார்க்கெட் கேப் அப்பில் ஒரு ஒன் பாயிண்ட்ஸுக்கு மேலே தாண்டி தான் ஓப்பன் பண்ணணும், இல்லைன்னா அது நடக்காது. ஓகேவா? ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம பிரேக் அவுட்டுக்கு போகலாம். நேற்று ப்ரீவியஸாக வீடியோ போட்டதில் வந்து Torrent Pharma gap up opening ஆனாங்க. அப்புறம் யூஎஸ் மார்க்கெட்டு மேலே போகலை அப்படிங்கிறதுனால அப்படியே நின்றுடுச்சு.
ஓகேவா? ஸோ நான் அதனால தான் நான் ஒன்று டெலகிராமில் கூட லெவல் போஸ்ட் பண்ணலை. இப்போ ராம்கோ சிமெண்ட் அப்படி பார்த்தீங்கன்னா அவங்க நியூ பிரேக்கப் ஆயிருக்காங்க, பிரேக் அவுட் ஆயிருக்காங்க. ஸோ எயிட் நைன்ட்டி இது ஆக்சுவலாக நாங்கள் குரூப்பில் இருக்கிறவங்க முன்னாடியே என்ட்ரு ஆகிட்டோம். ஓகே, நாங்கள் ஆக்சுவலாக என்ட்ரு ஆனதே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பாட்லேயே என்ட்ரு ஆகிட்டோம். எங்களுக்கு அது பத்து தாண்டி போயிடுச்சு. டபுள் மணி ப்ராஃபிட் எடுத்து உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் கூட ஷேர் பண்ணியிருந்தோம். இது இன்னும் கொஞ்சம் போகும். இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா nine hundred target, nine hundred and one thousand two hundred target, maximum target. So first target nine hundred அப்படிங்கிற மாதிரி வச்சுருக்கோம். ஓகேவா? ஸோ அது கொஞ்சம் ரிலாக்ஸாக ட்ரேட் பண்ணிங்கன்னா நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். என்னென்னா என்ன ஒரு ப்ராப்ளம் ப்ராப்ளம் நெகட்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா NIFTY பலவீனத்தை காட்டுது இல்லைங்களா? அதனால் இவங்க எந்த அளவுக்கு மூவ்மெண்ட்ஸ் போவாங்கங்கிறது தான் தெரியாது. ஆனால் முடிஞ்ச வரையும் கீழே இறங்கின பிறகு இந்த ஸ்பாட் இந்த எயிட் ஃபிஃப்டி இறங்கின பிறகு கிட்ட வந்த பிறகு நீங்கள் மறுபடியும் என்ட்ரு ஆகிறது நல்ல ப்ராஃபிட்டாக இருக்கும். இல்லை எடுத்த உடனே என்ட்ரு ஆக போகிறீங்கன்னா மேலே ஒரு தடவை வாங்கணும், கீழே ஒரு தடவை வாங்கணும். எக்ஸ்பைரிக்குள்ளே முடிச்சுக்கிறது நல்லது. ஓகே, அதையும் பார்த்துக்கோங்க. நான் சொன்னது இப்போ ஆப்ஷன். அஃப்கோர்ஸ் இதை நீங்கள் புட் ஆப்ஷனுக்கும் ஒர்க் அவுட் பண்ணலாம், சாரி கால் ஆப்ஷன் ஆப்ஷன் ஃபியூச்சருக்கும் ஒர்க் அவுட் பண்ணலாம், ஸ்விங்குக்கும் ஒர்க் அவுட் பண்ணலாம். ஓகே, வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Thank you, take care.